தானே கேட்டுப்படுறோம். இது என்ன கிரிபோசா?
இது வந்து கிரிபோஷா. கிரியண்டா பால், பசுப்பால், நல்லெண்ணெய், உளுந்து, பயறு, கடலை எல்லாம் போட்டு செய்கிறது. முட்டைமா மாதிரி இருக்கும், ஆனால் முட்டை போடாமல் செய்கிறது.
முட்டை போடாம.
ஆ, என்னென்ன போட்டிருக்கிறீங்க இதுக்கு?
இதில் நண்டு போட்டிருக்கோம். இது இறால், மீன்,
இறால், மீன், நண்டு,
மச்சான் அந்த
மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய்,
மரவள்ளி, மரவள்ளியில்,
முருக்கமிலையும் போட்டிருக்கிறீங்க போல என்ன?
முருங்கையில்
முருங்கையில்.
இருநூற்றம்பது ரூபாய்க்கு வருமா?
இருநூற்றம்பது ரூபா ஒரு கப்.
ஒரு கப்பு இருநூத்தம்பது.
வந்து நண்டு எல்லாம் கூழுக்கு ரெடியாக கொண்டு வந்துருக்கீங்களா என்ன?
நண்டு நல்ல சின்ன சின்ன நல்ல சின்ன சின்ன நண்டுகள் போட்டு. என்னென்ன கூழ்? நண்டு கூழ் மட்டும்தானே இல்லாட்டி? இங்கே பாருங்க, இப்போ மரக்கறி எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்கிறேன் கூழுக்கா.
இந்த கூழுக்கா எல்லாம் வாங்கி
வா கொஞ்சம் தந்து கொண்டு இருக்கிறா பாருங்க, ஒரு டேஸ்ட் பார்க்குறதுக்காக ஒரு கொஞ்சம் காணுங்க காணுங்க.
இது பெரும்பாலும் வந்து நாங்கள் சின்னதாக இருக்க வீட்டு எல்லாம் செய்து தருவாங்க.
இது வந்து சத்து விளாண்ட.
சத்து என்ன பாப்போம்.
இப்போ வந்து செய்து தாரில்லை. குடிங்க, குடிச்சு பாருங்க.
இப்போ இப்போ
வெந்தயம், கரிஞ்சீரகம், கருவேப்பமிலை, வேப்பிலை அப்படி எல்லாமே நிறைய ஹெர்பல்.
அவங்க என்ன மாதிரி இருக்குன்னு என்ன சொல்லுது? வேறு லெவலில் இருக்கு. என்ன இனிப்பு நல்ல கணக்கான இனிப்பு,
ஏலக்காய் எல்லாம் போட்டுருங்க போல.
மூலிகை வாசம் அடிக்குது. அந்த ஏலக்காய் அதுகெல்லாம் மூலிகை வாசம் அடிக்குது.
யூஸ் பண்றது கோவங்கான்ற கிளி சாப்பிட்றது.
கொவ்வங்கான்னு சொல்கிறது ஆ அந்த கொவ்வை பழம்
கிளி சாப்பிட்ற கோவாங்க.
அதை வத்தல் போட்டு வடகம் செய்கிறது.
வத்தல் போட்டு வடாங்க கொவ்வை பழமா? Right right. மற்றது இங்கே குரக்கன் மா இருக்குது, எள்ளுப்பா இருக்குது, ஊறுகாய் இருக்குது.
சுத்தமா இருக்குது, சத்துமா இருக்குது.
இது என்ன பெனாட்டோ?
இது பெனாட்டு இருநூறுவா.
இது என்ன பிரைஸ்? இருநூறுவா. ஆ right right.
அது ஒன்பது தானியங்கள் போட்டு செய்கிறது.
என்னென்ன இதில் ஆட் பண்ணுற நீங்கள் நீங்கள்
இதில் வந்து கட ஒன்பது தானியங்கள் அப்படியே சரிக்கு சாமன், மற்றது பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு செய்கிறது.
சரிங்க. வணக்கம் ரோவலே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காங்கேசந்துறையில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து காங்கேசந்துறை பீச்சில் வந்து அலையோடு உறவாடல் என்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அங்கே தான் என்னென்ன நடக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதில் நிறைய கடைகள் வந்து வந்திருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா சில சில கடைகள் போட இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளூர் உற்பத்திகள், மற்றது பார்த்தீங்கன்னா பனைசார் உற்பத்திகள் நிறைய அப்படி வந்திருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கடைகள் இருக்குது. இன்னுமே வந்து ஓப்பன் பண்ணல. அந்த இடத்துல நிற்கி நம்ம அந்த ஓப்பன் பண்ணுறதுக்காக. ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ண முதல் வியாபாரம் செய்யணுமோ தெரியாது. பார்ப்போம், நாங்கள் போய் கேட்டு பார்ப்போம்.
நாங்கள் வித்தியாசமான ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கோம். ஒன்று பஜ்ஜி, பஜ்ஜி மற்ற வடை, மற்றது ஆட்டுக்கால் சூப். சூப்பர். நூறுரூவா தானே எங்கள் கடையில் விலையில தெரியும் தானே. அந்த நூறுரூவா நூறு நூறுரூவா அதே பத்து ரூபா அனுப்போம். அதே அந்த மாற்றம் இல்லை. பஜ்ஜி பத்து ரூபா, எங்கே போனாலும் எங்களோட விலையில மாற்ற மாட்டோம். வடை இந்த வடை இருபது ரூபா, மற்ற பஜ்ஜி பத்து ரூபா, பத்து ரூபா. பஜ்ஜி இந்த போட போகிறோம், போட போட போகிறோம், பஜ்ஜி போட போகிறோம். எந்த விலையில நாங்கள் மாற்றவே செய்ய மாட்டோம். சொன்ன இது
என்ன போடுற ஐடியா அப்போ?
இல்லை, இன்றைக்கு இதுதான் போகிறோம். இங்கே இந்த மற்ற குணம் பண்ணுற எங்களோட மெயின் இதுதான். மற்ற கடையில் எங்களோட பழமையான அங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும் தானே.
அங்கேயும் திறந்துருக்கேன்.
அதெல்லாம் படிக்கிறார்கள் தெரியும் தானே உங்களுக்கு. இப்போ ஏழு எடுத்த இந்த முறை ஏழு எடுத்தாக்கள் ஏதாவது வச்சு விட்ருக்கோம். மற்ற எந்த கெமிக்கலும் இல்லை, அது தெரியும், நம்பி வரலாம், பிரச்சனை. விலையெல்லாம் மாற்றம் இல்லை, எங்கே போனாலும் இதே விலை தான். அதே தான். ஆக்கள் வேறு விலை கூடுறோம் இல்லை, அதே விலை. அது பத்து ரூபா கடை, பத்து ரூபா கடைன்றதா இருக்குது இப்போ. அதான் பெரிய.
ஆமாக்கா, என்னென்ன இப்போ இன்றைக்கு உங்க வியாபாரம் செய்றீங்க? நீங்கள் வியாபாரம் செய்றீங்க.
அன்னைக்கு வந்து இட்டலியும் தோசையும் பரோட்டா பரோட்டா மற்ற உளுந்து வடை, கடலை வடை, ரோல்ஸ், சிக்கன் கொத்து
ஓ, இப்போ வடையெல்லாம் என்ன விலையில விற்க போறீங்க? அங்காலே எல்லாம் நல்ல மலிவாக விற்று கொண்டு இருக்கீங்க. முப்பது ரூபா. அப்போ கடை விலையை விட மலிவாக தான் போகுது. என்ன கடையில் விற்கிறத விட மலிவான விலையெல்லாம் விற்கிறீங்க.
கடையெல்லாம் ஐம்பது ரூபா விற்கிறாங்க, இங்கே முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
ஆ, இங்கே கடை வச்சுக்கிறீங்களா வழியில்?
இது வந்து நீங்கள் இப்போ ஆ இங்கே கடை போட்டதுக்கு காசு கொடுக்கணும் நம்ம பிரதேசத்தில்.
சந்நிதியான் சைவ உணவு. இல்லை இல்லை
இல்லை, ஃப்ரீயாக தான் விட்டுருக்கு நம்ம எல்லாருக்குமா. மற்றது தோசை, ரொட்டி, அப்பமும் இருக்கா?
இல்லை இல்லை ரெண்டு மணி அப்புறம் சிக்கன் கொத்து போடுவோம்.
சிக்கன் கொத்து ரெண்டு மணி பிறகு போட போறீங்க. சரி அக்கா, ஊற்றி காட்டுங்க எங்களுக்கு இந்த வீடி.
இதில் தோசையில் சாண்ட்விச் போட போகிறேன்.
சாண்ட்விச்சா?
இந்த இந்த வந்து கூழ் இருக்கு, ஒடியல் கூழ்.
ஆ, இங்கே ஒடியல் கூழ் இருக்கா?
இந்த இடத்துல ஒடியல் கூழ் இருக்குது, நண்டு கூழ்.
இன்றைக்கு இந்த ஒடியல் கூழ் இருக்கு, சூப் இருக்கு, எக் சூப் இருக்கு, சிக்கன் சூப் இருக்கு, சாண்ட்விச் எக் சாண்ட்விச் இருக்கு. மதியத்துக்கு பிறகு கொத்து ரொட்டி செட் பண்ணுவேன்.
மதியத்துக்கு பிறகு.
ஓ,
இது என்ன விலை அப்போ இந்த கூழ்?
இந்த கூழ் வந்து இருநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
இருநூற்றம்பது ரூபா. ஒரு ஒரு டிஷ்ஷில் வேறுமா?
இருநூத்தம்பது ஒரு ஒடியல் கூழ்.
சாண்ட்விச் ஒன்றை செய்து காட்டுவோம் நாங்கள், பார்ப்போம் இருக்கா.
பீச்சுக்கு முன்னுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன் புதுசாக.
ஆ
வெளிச்சம் ஆகிட்டுங்க.
பீச்சுக்கு
பீச்சுக்கு முன்னுக்கு புதுசாக ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு விளம்பரம் படுத்துறதுக்காக நான் இங்கே கொண்டாந்துருக்கேன்.
விளம்பரப்படும் முத்து ஹோட்டல்னு உங்களோட படம் தான் போல அடிச்சிருக்கேன்.
என்ன படம் தான் என்னோட படத்தை இதான் இந்த புதுசாக திறக்க போகிற இந்த இதுக்கு மெனு கார்டு.
மெனு கார்டு. ஆ பார்ப்போம் இருக்கா.
இப்போ ஜனவரி ஜனவரி மாதத்துலேருந்து ஓப்பன் பண்ண போகிறேன்.
இது என்னதாம்மா?
இது
முட்டை. ஆ ஒரு சாண்ட்விச்சுக்கு ஒரு முட்டை தானே?
ஒரு முட்டை இருக்கும்.
ஆ அதுக்குள்ள தக்காளி வேறு
தக்காளி, வெங்காயம், மிளகாய் போட்டிருக்கேன்.
மிளகு மிளகு தூள் அப்படியா? சாண்ட்விச் என்ன ப்ரைஸுக்கு போகுது அப்போ?
நான் எப்படி இதை எப்படி இருநூறுவாய்க்கு கொடுப்பேன். இதை ஓ ஒரு பீஸா நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
இருநூறுவாய்க்கா?
ரெண்டா வட்டி போட்டு நூறுரூவாய்க்கு கொடுப்பேன்.
எங்கட மத்த அடுப்பை கொண்டாந்தா நல்லா.
வாசமே தூக்குதா உங்களோட வாசமே நெருப்படுக்குது. நண்டு கூழ் இருக்குது பார்த்தீங்களா? என்ன ஒரு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. என்ன செய்யற, நாங்கள் சைவம் மண்டபடியாக சாப்பிட முடியாத கட்டம், இல்லைன்னா வாங்கி சாப்பிட்டு காட்டுவோம். நண்டு கூழ் செம வாசமாயம் இருக்குது. அதை விட
என்ன இல்லை, நிறைய பொம்பளை பிள்ளைகள் வந்துருக்கிறீங்க யூனிவர்சிட்டியில.
யூனிவர்சிட்டி கேர்ள்ஸோ எல்லாரும்
இல்லை இல்லை, நாங்கள் எல்லாருமே சிப்லிங்ஸ்.
ஆ
நாங்கள் ஒரு ஃபன்னாக தான் இந்த இதை ஈவெண்ட்டை தொடங்கிடுறாங்க.
ஆ பண்ண வந்துருக்கிறீங்க இன்றைக்கு.
ஃபன்னாக தொடங்கி சும்மா பாப்கார்ன் மட்டும் தொடங்கிட்டு சரி ஓகே நாங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு நாங்கள் தொடங்கினாங்க.
ஆ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா எதிர்காலத்தில் ஹோட்டல் துறக்கிறதுக்கு?
ஓ ஓ ஐடியா இருக்குது.
ஒரே இடத்தை ஒரே இடத்தை சேர்ந்த ஆக்களா?
ஓ எல்லாருமே சிப்லிங்ஸ், ரிலேட்டிவ்ஸ், சிப்லிங்ஸ் எல்லாருமே.
ஆ
கேக் இருக்கு. என்னென்னக்கா உங்கள்கிட்ட இருக்குது இப்போ? கேக்கு, கேசரி.
கேக், கேசரி, சாண்ட்விச் செய்கிறோம், சிக்கன் ரப் செய்கிறோம், மற்றது பானிபூரி, மொஜிட்டோ.
ஆ
பானிபூரி மொஜிட்டோ எல்லாம் போட போறீங்க.
ஓ
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் இப்போ உங்களோட? இப்போ போனால் என்ன தெரிஞ்சு பின்னேரம் ஆகும் போல.
எங்களோட என்ன ஒரு கொஞ்சம் இல்லை இல்லை மூணு மணிக்கு வந்தீங்கன்னா மொஜிட்டோ அந்த மாதிரி ஐட்டம், சிக்கன் ரப் எல்லாம் இருக்கும்.
மூணு. ஆ
இன்றைக்கு எத்தனை மணி மட்டும் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது?
எட்டு மணி மட்டும், இரவு எட்டு மணி மட்டும் இருக்கும்.
இரவு எட்டு மணி.
ஓகே, நன்றியா.
ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
ஓ
சரி,
Thank you.
கண்டிப்பா வர்றவங்க அக்காட கடைகளுக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் உணவுகளை.
Okay, thank you.
இதில் வந்து யாழ் ஒடியல் கூழுன்னு சொல்லி கூழ் கடை ஒன்று போட்டிருக்கு. நம்ம நினைக்கிறேன் இது நண்டு, மற்ற பார்த்தீங்களா சிக்கன் கூழ், அப்படி நிறைய கூழ் இருக்குது போல் இந்த கடையிலையும். பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இனிமே வந்து ஆரம்பிக்காததால்.
இதில் வச்சா திறந்து
இது என்னென்னா மரவள்ளி கிழங்கா?
கிழங்கு
ஆ ரைட்டு.
கிழங்கு நண்டு எல்லாம் கூழுக்கு ரெடியாக கொண்டு வந்துருக்கீங்களா?
நண்டு நல்ல சின்ன சின்ன நல்ல சின்ன சின்ன நண்டுகள் போட்டு.
என்ன
என்னென்ன கூழ்? நண்டு கூழ் மட்டும்தானே இல்லாட்டி?
இல்லை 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 அப்புறம்
இங்கே பாருங்க, இப்போ மரக்கறி எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்கிறேன் கூழுக்கா.
எல்லாம் போடு.
கூழுக்கான எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சுக்கிறாங்க.
எத்தனை மணிக்கண்ணா ஸ்டார்ட் ஆகும் இப்போ உங்களோட கூழ் கடை?
எங்கட வந்து ஒரு பதினோரு மணி பதினோரு மணிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுவோம்.
பதினோரு மணி. இங்கே பாருங்க, இறால் எல்லாம் இருக்குதா? என்ன ப்ரைஸில் கொடுக்குற பிளான் அப்போ?
நானூறுரூவா நானூறுரூவா ஒரு வந்து அஞ்சூறு எம்எல் கப்பில் நானூறுரூவா.
நானூறுரூவா சட்டி, ஒரு சட்டி நானூறுரூவா. அதில் ரெண்டு நண்டு அப்படி அட் ஆகுமோ?
ஓ ரெண்டு நண்டுகள் எல்லாமே சேர்த்து எல்லாமே இருக்குது.
அட் ஆகுமா? ரைட், நன்றி.
ஓகே
இந்தியாவில் ஸ்வீட் ஐட்டம் நிறைய இருக்குது.
ஸ்வீட் ஐட்டம் கேசரி, லட்டு அதெல்லாம்
பூந்தி, கேசரி, லட்டு. இது என்ன எள்ளு எள்ளு டோவி?
இது ஏழு லட்டு.
எள்ளு டோவி என்ன ப்ரைஸில் கொடுக்குறது?
இது வந்து ஏழு லட்டு மூன்று நூறுரூவா.
மூன்று நூறுரூவா எள்ளு டோவி. அந்த இது பூந்தி ஐம்பது ரூபா உண்டு.
பூந்தி வந்து ஐம்பது ரூபா.
கேசரி லட்டுகள் எல்லாம்
கேசரி லட்டு வந்து எட்டு நூறுரூவா.
ஆ
மற்ற இது வந்து நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா கேசரி.
மற்ற பூரியும் போட போகிறோம். பூரியும் நல்லா இடிச்ச சாம்பார் ரெடி பண்ண போகிறோம்.
பூரி போட போகிறீங்க? ஆ ரைட்டு.
அதான் இந்த.
பூரியும் கேசரியும் இருக்குதா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில்.
போட்டுருங்க, கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுங்க.
இடத்துல பார்த்தீங்கன்னா மோதகம், ரோல், தோசை, அப்பம் எல்லாம் இருக்குது. நான் எங்கேயோ கண்ட மாதிரி இருக்காக்கா. அங்கே அம்மாச்சியில் நிற்கிறீங்க அவ்வளோ. என்ன எத்தனை மணிக்காக்கா ஸ்டார்ட் ஆகுது அப்போ கூட சொல்லுங்க.
அம்மாச்சி வந்து
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிகழ்ச்சியுமே நடக்க இருக்குது, அதாவது பாடல்கள் நடக்க இருக்குது. அதை நீங்கள் வந்து பின்னிடம் கலந்து கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த கடலில் செம்மைய அலையும் அடிச்சு கொண்டிருக்கு. ஏன்னு தெரியல, நல்ல காற்று அடிச்சு கொண்டிருக்குது.
ஏனென்று என்னத்துக்கு சொல்ல, நல்ல அலை அடிக்கிறதால வந்து காத்தடிக்கிறதால.
அலையோ
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினரும் வடமாகாண சுற்றுலாத்துறை.
ஆ மெல்ல மெல்ல
எங்க மல்லாதுல இருந்து
என்னென்ன விற்கிறீங்க அதில்?
எங்களை வந்துட்டு மிக்சர் நாங்கள் அஜனா மோட் கலர் கலர் ஒன்றும் போடுறோம் இல்லை.
அதில் பாவிக்கிறேன். ஆ, வீட்டில் உள்ளூர் உற்பத்தியா? வீட்டிலேயே செய்கிறது.
வீட்டில் கொம்பனியாக இருக்குது.
கொம்மையாக இருக்குது.
ஓ அதாவது
கையில் பிடிச்சி கதைங்க அது ஓகே. மற்றது என்னென்ன செய்கிறீங்க நீங்கள் இப்போ?
நாங்கள் வந்து மிக்சர் மெயினாக செய்கிறோம். மிக்சர் மாதிரி உள்ளி முறுக்கு, பகோடா, காரா முறுக்கு பாருங்க.
ஆ, இப்போ உங்களை வெளிநாட்டுக்காரர் அந்த ஆர்டர் பண்ணாலும் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து வெளிநாட்டுக்காரர் தங்களோட தேவைக்கு சொந்த தேவைக்கு வந்து வாங்கிட்டு போகிறவ
ஆ, வந்து வாங்கி கொண்டு போகிறோம். என்ன பேர் உங்களோட கம்பெனிக்கு?
Sun mixer.
Sun mixer.
இதுக்கெல்லாம் நாங்கள் உள்ளி தான் அரைச்சி போடுறோம், கெமிக்கல் ஒன்றும் சேர்க்குறே இல்லை.
ஆ, இது உள்ளி முறுக்கு என்ன?
தனி கடலைமா மிக்சரும் தனி கடலைமா.
அட, தனி கடலை மாலை கலரிங் போடாததுல தான் அந்த மிக்சர் ஒரிஜினல் கலர் தெரியுது என்ன?
ஓ தெரியும் தெரியும் தானே. அதான்.
இல்லையாண்டா மிக்சர் வந்து வேற ஒரு கலருக்கு வந்திருக்கும்.
ஓ மற்றது மஞ்ச கட்டத்தூள், சரக்குத்தூள், மற்றது இன்னும் கணக்காரு சத்துமா அதெல்லாம் கொண்டு வரையில கணக்கு ஐட்டம் செய்கிறோம்.
ஆ, கட் இன்னும் வந்து கொண்டே இருக்குது.
அந்த பொரிச்ச கச்சானகள்.
அடா, மஞ்சள் கடலை எல்லாம் நீங்களே செய்கிறதோ?
ஓ மஞ்சள் கடை நாங்கள் செய்கிறோம்.
இங்கே இதில் இருக்குது பாருங்க, கிழங்கு பொரியல் அப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது இந்த இடத்துலையும். அதை விட பார்த்தீங்கன்னா பொரிச்ச
நீங்கள் விசேடமாக சொல்லணும் என்னென்னா அஜனா மோட் கலர் பாவிக்கிறதில்ல. மற்ற எண்ணெய் ஒரு தரம் தான் பாவிக்கிறார், மீள பாவிக்கிறேன் இல்லை.
மீளை பாவிக்கிறேன். சரி அண்ணா, நன்றி. சரி, நன்றி. இஞ்சால வந்தோம்டா இதில் வந்து ஆவாரம்பூ கோப்பியன்ட்டு இருக்குது.
அக்கா போட்டியை கொடுங்க, ஆக்கள் வேறு.
இது என்னக்கா ஆவாரம்பூ கோப்பியன்டா? என்னதுக்கா?
ஆவாரங்கோப்பு சலரோகாரருக்கு
ஆவாரம்பூ ஆ, சலரோகத்துக்காக பாவிக்கிறது. வேறு என்னென்ன உங்கள்ட்ட அந்த இயற்கை சார்ந்த பொருட்களாக இருக்கு?
ஆவாரங்கோப்பு, மற்றது வடகம், வேப்பம்பூ வடகம் இருக்குது.
ஆ, வேப்பம்பூ வடகம். இது வீட்லேயே வச்சு செய்கிறதா இல்லை?
வீட்டிலே உற்பத்தி செய்கிறாங்க, நாங்களே செய்கிறோம்.
ஆ, நீங்கள் தான் உற்பத்தி செய்கிறதா?
இது வாழைப்பத்தி வடகம்.
மற்றது வாழைப்பூ வடகம் என்ன ப்ரைஸில் போகுது இப்போ? பத்து வடகம் ஐம்பது கிராம்.
இது நூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது கிராம் கிராம் கணக்குது.
ஆ, right right.
நூறு கிராம் முந்நூறுரூவா, விலை கூட நானூறுரூவா.
வேப்பம்பூ வடகம்ண்டா விலை கூடவா இருக்கும் என்ன? கொஞ்சம் நானூறுரூவா.
நூறு கிராம், ஐம்பது கிராம் இருநூறுவா. மற்றது கொவ்வங்காய் வடகம், இது சலரோகார யூஸ் பண்ணுறது.
கொவ்வங்கான்னு சொல்கிறது?
கொவ்வங்கான்ற கிளி சாப்பிட்ற
ஆ, அந்த கொவ்வைப்பழம்
வெளி சாப்பிட்ற
அதை வத்தல் போட்டு வடகம் செய்திருக்கு.
வத்தல் போட்டு வடகம், கொவ்வைப்பழமா?
கொவ்வா
ரைட் ரைட். மற்றது இங்கே குரக்கன் மா இருக்குது, எள்ளுப்பா இருக்குது, ஊறுகாய் இருக்கு.
உரக்கன்மா இருக்குது, முட்டமா இருக்குது, சத்துமா இருக்குது.
இது என்ன பெனாட்டோ?
புழுக்கொடி இது பெனாட்டு இருநூறுவா.
இது என்ன ப்ரைஸ்? இருநூறுவா. ஆ, right right. இங்கே பள்ளி முட்டையெல்லாம் இருக்குது. சீரக முட்டைன்னு சொல்கிறது என்ன?
இது பள்ளி முட்டையும் போயிட்டு செய்யறீங்களோ?
எல்லாரும் கூடுதலாக பள்ளி முட்டை இல்லை இல்லை வாங்கி இது பக்கெட் சீரகம்.
இது சீரகத்தில் செய்கிறது என்ன? முந்தி இதுதான் ஃபேமஸாக இருந்தது. இப்போ அதை விட பார்த்தீங்கன்னா பருத்துறை வடை, புழுக்கோடி, மற்ற எள்ளுப்பாகம்.
எள்ளுப்பாகை இருக்குது, எள்ளுப்பாகை
என்ன எள்ளுப்பாகம் என்ன உங்களோட நீங்களே செய்கிறது?
நாங்கள் செய்வோம்.
அது என்ன ப்ரைஸில் போகுது?
அது முந்நூறுரூவா, அஞ்சு உருண்டை முந்நூறுரூவா
அஞ்சு கால் கிலோ வேறு மாக்கம் என்ன?
கூட வரும்.
மற்ற பார்த்தீங்கன்னா ஊறுகாயுமே இருக்குது இந்த இடத்துல.
சத்துமா முட்டமா எல்லாம் இருக்குது. மற்ற பானி பெனாட்டு இருக்குது.
சத்துமா பானி பெனாட்டு
பானி பெனாட்டு இந்த பெனாட்டுல இனிப்பு உரைப்பெல்லாம் சேர்த்து காய்ச்சுறது.
பானி. ஆ இது என்ன மாதிரி இருக்கும்?
பானி பெனாட்
என்னதுக்காக பாவிக்கிறவ இது
இது சலரோகாரர் அதுக்கெல்லாம் கூடுதலாக பாவிக்கிறது பானி பெனாட்டு.
பானி பெனாட்டான்னு சொல்லி என்ன?
வா என்னத்தில் செய்கிற நீங்கள்?
இது விரும்பி வாங்குவாங்க பெனாட்டு.
ஆ, பினாட்டில் செய்கிறது.
சாரி, பனம்பழம் பனம்பழம்
சாரி. ஆ
ஆ, பனம்பழத்தில் செய்கிறது தானே.
பனம்பழத்துல பனாட்டு செய்து அதை சின்ன சின்ன வெட்டி காய விட்டு அதுக்கு எள்ளு மற்ற கருப்பணி அதில் சேர்த்து இதை காய்ச்சி பனாட்டு.
சரியான காற்றடிக்குதானே?
காத்தடிக்குதா?
சரியான காற்றடிக்குது. அம்மா என்ன பேர் அம்மா உங்களுக்கு?
என்ன சந்திரவன் ரஜினிகா.
சதுரோ ரஜினிகா. இது வந்து நீங்கள் என்ன வீட்டை செய்கிறதா? Can back எல்லாம் நீங்களே செய்கிறது?
ஓ, வீட்டை தான் செய்யும். ஓ,
என்னென்ன யூஸ் பண்ணுற நீங்கள்? லெதர் அப்படி ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களோ?
ரெக்ஸின்
ரெக்ஸின்.
எல்லாம் எடுத்தால் கிடையாது.
எங்கே எங்கே வச்சுக்கிறீங்க கடை?
தெல்லிப்பழை.
எங்கே வச்சுக்கிறீங்க?
தெல்லிப்பழை
தெல்லிப்பள்ளியில் உங்களோட செய்கிற தொழிற்சாலை வந்து
வீட்டோட தான் இருக்கு.
வீட்டுக்குள்ளே இருக்கு.
வீட்லையா? ரைட்டு.
சூளாம்பதி தெல்லிப்பழை.
மற்ற இந்த பேக் வாங்க. சாரி,
ஆயிரத்தி இருநூறுவா.
பாருங்க can back எல்லாம் வாங்க வந்திருக்கிறோம்.
இங்கே
மற்றது அப்படி இந்தியாவில் வந்தோம்டா என்னக்கா விற்கிறீங்க நீங்கள்?
நிறைய வாழையில அது இது
புரோக்கன் கூழ்.
குரக்கன் கூலா? இது என்ன வாழை இலை மாதிரி?
இது இதா
ஓ
இது வந்து வாழை தண்டில் செய்கிற கப்பென
வாழை நேரத்தை செய்த கிண்டு வாழை தண்டு கப்.
ஆ நீங்கள் இது இது வாங்குறதோ?
இது வந்து உற்பத்தி செய்கிறாங்கள்ட்ட வாங்குறது. நாங்கள் அந்த இதை ரப்பர் பிளாஸ்டிக் பாவிக்க மெயினாக பாவிக்கிறதுக்காக வாங்குறது.
ஆ இது என்ன ப்ரைஸ் அப்போ?
ஹைஜீனிக்காக கொடுக்க போகிறீங்க.
இது வந்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
குரக்கன் கூலா காட்டும் ஒரு கூழை திறந்து காட்டும்.
குரக்கன் கூழ்.
ஆடிக்குள் மாய் இருக்கும்.
ஆ
ஆடிக்கூழ் மாதிரி இருக்குவாங்க இந்த குரக்கன் கூழ்.
சிலரோகாரர் பிரசர்காரர் எல்லாரும்
ஒரு கப் ஒரு கப் வந்து எண்பது ரூபா.
ஆடா ஆடி கூழ் மாதிரி தேங்காய் சொட்டெல்லாம் தேங்காய் சொட்டெல்லாம்
ஆ, இது வந்து ஆடிக்கூழ் மாதிரி தானே? என்ன சரியா?
புரக்கன்மா உளுத்தம்மா பயறு எல்லாமே போட்டு செய்கிறது.
போட்டுச்சேன். ஆ
சத்தானதானே பிள்ளைகளுக்கு சத்து.
ஆ, நல்லா பார்க்க வடிவாக இருக்கு. இது உண்மையாக வந்து தமிழ் பாரம்பரியமான உணவுகளில் இதுவும் உண்டு.
மற்றது சலரோகாரர்கள் விரும்பி சாப்பிடுது.
வேறு என்ன விற்கிறீங்க? அது குரக்கன் கூழும் கடலை வடை.
கடல்ல வடை சோட்டிஸ் ஐட்டம் செய்கிறோம் நாங்கள்.
கூழும்
ப்ரோக்ராம் ஆர்டர்கள்
ஆ இங்கே இதில் அப்போ வடையெல்லாம் என்ன ப்ரைஸில் போகுது?
இது வந்து முப்பது ரூபா. ஓ, நாற்பது ரூபா வடை முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா. எல்லா இடத்துலையுமே ஒரே விலை தான். கடை விலையை விட குறைஞ்சி போகுது என்ன? ஆ இங்கே இதில் எழுதி இருக்கு. மற்ற இந்தியாவில் இருக்குது மோர் மிளகா.
இது மங்கடை
மோர் என்ன ப்ரைஸ் மோர் மிளகா?
கால் கிலோ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா கொடுக்குறோம்.
ஆ கால் கிலோ எழுநூறுரூவா.
கால் கிலோ எழுநூறு எழுநூற்றம்பது ரூபா.
ஓ, எழுநூறுவா.
இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ரெண்டுமே வேறு வேறையா?
ரெண்டும் போர் மிளகா.
ஆ ரெண்டும் மோர் மிளகா.
கால் இது இது நூறு கிராம் கிராம் கணக்கு.
ஆனால் ஆ அப்போ கிராம் கணக்கில் வித்தியாசமாக இருக்குது.
இது வாழைப்பூ வடகம்.
வாழைப்பூ வடகம். வாழைப்பூ வடகம் என்ன ப்ரைஸ்?
அது இது வந்து ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது ரூபா.
ஐம்பது கிராம் நூற்றி எண்பது ரூபா. மற்ற பார்த்தீங்கன்னா ஊறுகாய் இருக்குது. அப்படியே ப
தேசிக்காய் ஒரு ரூபா இருக்குது. கிலோவா கொடுப்போம்.
கிலோ வாங்கி கொடுக்கும் எடுக்கிறவன் கிலோ ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு.
வெளிநாட்டுக்காரர் எடுக்கிறவங்க ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ. ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ ரைட்.
பனாட்டு இருக்கு.
பனாட் இது பனாட்
இதுலையும் பாவக்காய் வடகம், மூலிகை வடகம் எல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
நிறைய என்னென்ன வடகம் நீங்கள் செய்கிற நீங்கள்?
கொண்டு வரையில இங்கே நாங்கள் வாகன வசதி பிரச்சனையால் ஓ, பாவக்காயில வடகம் செய்யறாங்க, வாழைப்பூவில, மற்ற வேப்பம்பூ, மற்றது மூலிகை வடகம்.
ஆ பா ஆ வேப்பம் மூலிகை வடை மாடா.
ஓ, சிலரோ பிரசர்காரர்கள் வாங்கி அதை விட சத்து மாதுகள் செய்து கொடுக்குறாங்க.
சரி அக்கா.
சத்து மா சரக்கு எங்களை வந்து மூளாயில பொன்னாலே.
சத்தமா எங்கே இருக்குது உங்களோட கம்பெனி?
ஓ, சங்கான டிவிஷன்.
மூளை இல்லை இந்த ஃபோன் நம்பர் வந்தால் தானே என்ன அந்த அதில் இருக்கிற பாருங்க ஃபோன் நம்பர் வேண்ட மசாலா ஆ
ஓ, ஓடருக்கு எடுக்கிறவே அந்த வெளிநாட்டுக்காரங்க
ஒன் ஆ
தீன் சுவை உணவு வகைகள், ஊறுகாய், சத்துமா, மோர் மிளகாய், பருப்பு வகை அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
கேட்டா
அன்பே சிவம் தயாரிப்புகள்னு சொல்லி என்ன. சரி அக்கா, நன்றி. வா கொஞ்சம் தந்து கொண்டு இருக்கிறா பாருங்க, ஒரு டேஸ்ட் பார்க்குறதுக்காக ஒரு கொஞ்சம் காணுங்க காணுங்க.
இது பெரும்பாலும் வந்து நாங்கள் சின்னதாக இருக்க வீட்டு எல்லாம் செய்து தருவாங்க.
இது வந்து அந்த சத்து எவ்வளோ சத்து.
சத்து என்ன
ஆ
இப்போ வந்து செய்து தாருங்க.
பாப்போம்.
குடிங்க, குடிச்சு பாருங்க எப்படி கிடக்கு. நல்லா இருக்கா?
ஆடிக்குள்ள டேஸ்ட் தான்.
ஆடிக்கூழ் மாதிரி தான்.
அதை விட அந்த குரகன்மா என்ன அது புரியுமா தெரியுது குரக்கன்.
ஓ, புறக்கன்மா உளுத்தம்மா பயறு எல்லாம் சேர்த்து. இதான சின்ன பிள்ளைகளுக்கு போசாக்கான
நீங்கள் ஒருக்கா குடிச்சு பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. என்ன சொல்லுது? வேறு லெவலில் இருக்கு. என்ன இனிப்பு நல்ல கணக்கான இனிப்பு
ஏலக்காய் எல்லாம் போட்டுருங்க போல.
ஏலக்காய் பிளம் எல்லாம்.
மூலிகை வாசம் அடிக்குது. அந்த ஏலக்காய் அதெல்லாம் மூலிகை வாசம் அடிக்குது.
ம்
நல்லா இருக்கு. நீங்கள்
இது வந்து நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராம் ஆர்டர் எடுப்பாங்க, அதுகளை கொடுக்குறோம், நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ஆ செய்கிறேன். மற்ற அந்த இட்லி தோசை அதுகளும் எடுத்து செய்கிறேன்.
ஓ, அதுகளும் ஆர்டர் செய்து கொடுக்குறோம்.
ஆ right right.
இது வந்து ரெண்டாயிரத்தி எனக்கு இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனாதிபதி விருது கிடைச்சது.
ஆ எங்கே இருக்கு உங்களோட கம்பெனி?
எங்கட வந்து சங்கான டிவிஷன் வந்து பொன்னாலையில இருக்கு.
பொன்னாலை.
எங்களோட டிவிஷன் வந்து சங்கான பொன்னாலையில இருக்கு.
பொன்னாலையில் இருக்குது. வந்தால் நாங்கள் வீடியோ
ஓ, அப்ப என்னென்ன தேவையோ அவ்வளவு நாங்கள் அவை ஆர்டர் செய்து கொடுப்போம். சரக்கு தூள்ல இருந்து, சத்துமா இருந்து, மிளகாய் தூள்ல இருந்து, சகல ஐட்டம் வடகங்கள், மோர் மிளகாய், ஊறுகாய், மற்ற அதுல அதை விட அச்சாறு, உள்ளி ஊறுகாய் அதெல்லாம் கொண்டு வரையில இங்க நாங்கள் வாகன பிரச்சனையால.
எல்லாமே. ஆ வாகன பிரச்சனையால இல்லை ஊருவ.
ஆ எல்லாம் உள்ளில ஊறுகாய் அதை செலவுகாரர் புரசக்காரர் விரும்பி வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ
மற்றது வெங்காயத்துல அச்சாறு கேட்பினோம். அது பெருசா இங்க செய்யறே இல்லையா ஆக்கள். பழைய காலத்துல அது செய்யற வேலை. வெங்காய அச்சாறு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், மரக்கறிகள் எல்லாம் போட்டு செய்யறது. அது ஒரு கறி மாதிரி தான் இருக்கும்.
ஆ
ஆ
அதை வச்சு சாப்பிடுவோம்.
ஆ
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னென்ன இருக்குது உங்கள்ட்ட? இந்த இந்த பிடிங்க அதையும் பண்ணுங்க. உங்கள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு சொல்லுங்க இப்போ.
நான் கோப்பாயில இருந்து வாரம். நியூ நியூட்ரி ஃபுட் பேக்கேஜ் கிழுவானலே கோப்பாயன்னு சொல்லி கிறிஸ்டியன் காலேஜ் கிட்ட.
ஓ ஆ இது என்னென்ன இப்போ உங்கள்ட்ட?
இது இது ராசவள்ளி கிழங்கு போட.
ராசவள்ளி கிழங்கு பவுடர். இது என்னத்துக்காக பாவிக்கிறது?
இது களை கிண்டலாம், பால் கிண்டலாம்.
ஆ களின்றதுக்கு பவுடராக இப்போ வருதா?
என்ன கிழங்க காய வச்சு பவுடர் ஆக்குறீங்க?
ஓ, பவுடர் ஆகிக்கலாம், புட்டு ஆகிக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் அப்போ? இருநூறு கிராம்ண்டா என்ன ப்ரைஸில் வருது? இருநூறு இருநூறு கிராம்.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. ஓ,
இப்போ
நான் பார்க்குறேன்னா
புட்டுகள், கேக்குகள், பிஸ்கெட்டுகள் அதெல்லாம் செய்யலாம்.
வித்தியாசமாக இருக்குது.
கேக்குகள், பிஸ்கெட்டுகள், புட்டுகள்.
ஆ இராசவள்ளி கேக் செய்யலாம்.
ஓ,
ஆ
எவ்வளோ நாளாண்ணே இது பாவிக்கணும்? காலாவே எவ்வளோ நாள்?
ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு இருக்குமா?
இதுக்கு வந்து நீங்கள் எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணுறதோ இல்லாட்டி ஹைஜீனிக்கான ராசவள்ளி கிழங்கு பவுடர் மட்டும்.
இல்லை இல்லை இல்லை, தனி இது தனியாக ராசவள்ளி கிழங்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இது
முருங்கையில் முருங்கையில் பவுடர்.
இது என்ன இது? முருங்கையில் போடும்.
இது சாப்பாட்டுக்கு போடலாம், இல்லை சுடுதண்ணிக்கு போடலாம்.
ஆ, சுடுதண்ணிக்க போட்டு குடிக்கலாம்.
ஓ,
முருங்கையில பவுடரு. இது வந்து செலரோ ஆர்டர் பாவிக்கக்கூடிய மாதிரி முருங்கையில பவுடர்.
இது
நாவல் கோப்பியா
இது இந்த நாவல் கோப்பி எல்லாம் கிடக்கப்பா.
நா நாவல் கோப்பி.
வித்தியாசம் வித்தியாசமாக வச்சுக்கிறீங்க. என்ன அது
ஓ, நா நாவல் கோப்பி.
இது டீ மாதிரி போட்டு குடிக்கலாம் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாவல் கோப்பியா? ரைட்டு.
நாவல் கோப்பி சுகர்காரருக்கு எல்லாம் நல்லது.
இது வந்து இதுக்கு நாவல் விதையும் கொத்தமல்லி சீரகம் அதில் போட்டுக்கலாம்.
ஆ, அதுகள் போட்டு பாவிக்கிறதா?
கோப்பி கொட்டையை போடாமல் நாவல் உள்பருப்பு போட்டு நீரிழிவு நோயை குறைக்கும். மற்ற பாவிக்கலாம்.
இதுலேயே எழுதி இருக்கு. அப்போ இது
ஓ, கோ கோப்பி கொட்டையை போடாமல்.
இதுக்கு அந்த இது இருக்கும் அங்கீகாரம் பெற்ற மாதிரி, இது அவார்டு எதுவும் வந்த மாதிரி இந்த இது ஆ
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, ரசம் வைக்கிறேன்.
முசு முசுக்க ரசம்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
ஆ, இதுக்கெல்லாம் எனக்கு நிறைய அட் ஆகுது போல. என்ன ரசம் வச்சு குடிக்கிறது
அப்படி கொத்தமல்லி சீரகம் எல்லாம் போட்டு.
காட்டுங்க கொஞ்சம் இருக்கா அப்படி.
ஆ
முசு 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 முசுக்கை ரசப்பொடி.
நீங்கள் என்ன கொம்பனியாக இருக்குது? எந்த இடத்துல இருக்குது?
ஓ, கொம்ப கோப்பாய் கோப்பாய்.
கோப்பாயிலா? ஆ ரைட்டு.
ஆ, கோப்பாய் கிழுவான கிறிஸ்டியன் காலேஜ். சைபர் ஏழு ஆறு ஆறு இருநூற்றி எண்பத்தொம்பது நூற்றி எழுபது.
அந்த நம்பருக்கு வந்தாலும் சரி.
ஆ, சைபர் ஏழு ஆறு ஆறு இருநூற்றி எண்பத்தொம்பது நூற்றி எழுபது. இதை கொண்டு வேணா கொண்டு வரலாம்.
சரி அண்ணா.
கஜு, பாதாம், பிஸ்தா, வேற கார் சாக்லேட். இந்த இது
இதெல்லாம் எங்கே தியான கஜு எல்லாம் மிஞ்ச இலங்கைன்றதானோ இல்லை உள்ளூர்?
இலங்கை இலங்கை கம்பாலேருந்து வருது. அங்கே அங்கே இல்லை, அங்கே கம்பாலேருந்து வருது.
நீங்களே உடைச்சி எடுக்கிற மாதிரி?
இங்கே இங்கே சாமான் அனுப்பி நாங்கள் இங்கே இங்கே ப்ராடக்ட் பண்ணுறோம். நாங்கள்
ஆனால் இந்த கஜுன்றது ஓகே, இந்த பிஸ்தா வந்து இங்கே நடக்கிற நீங்கள்
ஆ
பிஸ்தா அங்கே தான் பெறுது, கம்பால தான் பெறுது. எல்லாம் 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 அங்கே
இதை கொண்டு வரலாம்.
அம்பாவில் பயிரிடுறாங்களோ பிஸ்தா?
அது வெளிநாடுலேருந்து எடுத்து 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 ப்ளேஸ் பண்ணிடும்.
ஆ, வெளிநாட்டுலேருந்து எடுத்ததுன்றா.
இந்த இதுகளெல்லாம் இந்த கொழம்பு ஜாமான், இந்தியா சாமான், இது சாக்லேட், இதுகள் ஓ சாக்லேட்டு வெளிநாட்டுலேருந்து வருது.
ஆ ஓட் சாக்லேட்டும் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து உடம்பு வைக்கிறதுக்காக ஓட் சாக்லேட் பாவிக்கிறேன்.
ஓட்ஸ் எல்லாம் போட்டு பாதாம், இந்த இது சூரியகாந்தி விதை, பச்சையாக சாப்பிட்றது, வறுத்தது
ஓட்ஸ் பாதாம் உண்மையாக வந்து இது என்ன
சூரியாந்தி இது என்ன விலை?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு ஒரு கிலோ பேக்கெட்.
கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
பூசணி விதை
ஆ,
பூசணி விதை எவ்வளவு?
அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது உடைச்சி சாப்பிட்றது என்ன?
ஓ, அப்படி சாப்பிடலாம்.
இல்லை இல்லை, அப்படியே சாப்பிடலாம்.
வறுத்து வறுத்து அப்படி பாய் அப்படி சாப்பிடலாம். எல்லாம் வறுத்து தான் பெறுது அப்படியே.
அடா அடா. மற்றது என்ன இது?
இது கிழங்கு பொரியா.
கிழங்கு பொரியலா? அந்த இதுகளை ஒன்று ஆட் பண்ணாமல் கிழங்கு தூள் ஆட் பண்ணாதது என்ன?
ஆ, கிழங்கு.
இல்லை தாங்க ஐயா.
அது சொல்லுங்க என்ன நீங்கள் எப்படிங்க?
எங்கே இருந்து வாரீங்களா? என்னென்ன பொருட்கள் வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் சிறுப்பட்டியிலேருந்து வரோம்.
சிறுப்பட்டியில
சிறுப்பட்டியிலேருந்து. இது கிரிபோஷா.
கிரி போஸா?
திரிபோசா தானே கேட்டு போடுறது. என்ன கிரிபோசா?
இது வந்து கிரிபோஷா. கிரியண்டா பால், பசுப்பால், நல்லெண்ணெய், உளுந்து, பயறு, கடலை எல்லாம் போட்டு செய்கிறது.
ஆ ஆ, மூட்டை போடாங்க.
முட்டைமா மாதிரி இருக்கும், ஆனால் முட்டை போடாமல் செய்கிறது.
ஆ,
மிளகாய்த்தூள், இது மிளகாய்த்தூள்.
ஏஜேகே உங்க உங்களோட ப்ராடக்ட்டுக்கு என்ன பேர்? ஏஜேகே தனி.
ஏஜேகே சந்நிதி இண்டஸ்ட்ரீஸ்.
நீங்கள் வேறு எங்கேயும் கடை வச்சுருந்துக்கிறீங்க போல, என்ன வேறு எதுவும் வீடியோவில் கண்ட மாதிரி இருக்கு உங்களை?
கேப்பாயில கடை வச்சிருக்கோம்.
ஆ ரைட் ரைட், அதான்.
இது சரக்குத்தூள்.
மத் ஆ சரக்குத்தூள். ஆ சரக்குத்தூள் வந்து வீட்லேயுமே செய்கிறவ. இதுதான் வந்து புது விதமாக இருக்குது, கிரி போசான்னு சொல்லி.
ஆ ஓ கிரிபோஷ்.
இதில் பெரிய பேக்கெட்டும் இருக்குது என்ன உங்கள்கிட்ட?
ஓ, பெருசும் இருக்கு, சின்ன பேக்கெட்டும் இருக்கு.
என்ன ப்ரைஸில் போகுதுக்கா? அப்புறம் இப்போ ஒரு கிலோவா அது?
ஆ, இது வந்து அரை கிலோ. அரை கிலோ வந்து எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
அரை கிலோ. இதே என்னத்துக்காக பாவி வைக்கிற? வயது போனாக்கள் பாவிக்கிறதா இல்லை எல்லாருமே?
இல்லை, சும்மா சத்துக்காண்டி எல்லாருமே சாப்பிட்றது.
ஆ திரிபோசா சாப்பிட்ற மாதிரி தான்.
ஓ, முட் ஆ, முட்டைமா வந்து முட்டை மச்சம் சாப்பிடாதாக இருக்காங்க தானே, அதே மாதிரி இதில் பால் விட்டு செய்கிறது.
ஆ right ah right right right. பாலை மட்டு மாட் மாட்டுப்பாலில் செய்கிறது, பசுப்பாலில் செய்கிறது.
ம், பசுப்பாலோ.
மற்ற பார்த்தீங்கன்னா அப்படியே சத்து மாவும் இருக்குது.
சத்து மா, அது ஒன்பது தானியங்கள் போட்டு செய்கிறது.
என்னென்ன இதில் ஆட் பண்ணுற நீங்கள் நீங்கள்
இதில் வந்து கடை ஒன்பது தானியங்கள் அப்படியே சரிக்கு சமன். மற்றது பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு செய்கிறது.
சரிக்கு தான்
இது மஞ்சள் தூள், இது ஆவாரம் பூ கோப்பி, மல்லி கோப்பி.
அப்படியே பார்த்தீங்க இல்லை. ஆ இதில் தான் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வச்சுருக்கிறீங்க என்ன கிரி.
ம், அதில் சின்ன பேக்கெட், இது பெரிய பெரிய இது.
மற்றது உங்களோட ஃபோன் நம்பர் என்ன மாதிரி அதில் இருக்கிறதா? சைபர் எழுபத்தி ஆறு முந்நூற்றம் முந்நூற்றம்பத்தி மூணு அறுபத்தெட்டு எண்பத்தஞ்சு.
ஓ, முப்பத்தஞ்சு. ஆ.
இதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் மெல்லாம் இது வந்து நாங்கள் மூலிகை பொருட்களான உற்பத்தி.
நல்லா என்ன ஆயில் வச்சுக்கிறீங்க?
அதில் வந்து ஒன்று வந்து ஒன்று வந்து ஹெர்பல் சீயாக்காய் பவுடர் செய்கிறோம்.
மூலிகை கொஞ்சம் கிட்ட அப்படிங்க.
இது வந்து அந்த சொடுகு நெ- கூட எல்லாருக்குமே அந்த சொடுகு தானே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ஓ சோடு வெயில் காலத்தில் அதை விட அதிகமாக வருது.
சொடுகு தலைக்கடி. ம் மற்றது அப்போ அதுக்கு தீர்வா அஹ் இது வந்து ம், நிறைய அஹ், மூலிகைகள் போட்டு செய்திருக்கு. இது வந்து சொடுகு இல்லாமல் போகும்.
என்னென்ன மூலிகைகள் அதுக்கு லட்டாக ஆகுது?
இதில் நாங்கள் சீயாக்காய், வெந்தயம், அதை விட ஆவாரம்பூ, அஹ் செவ்வரத்தம்பூ, செவ்வரத்தமிழ, மற்றது வெட்டிவேர், பயறு, அப்படி நிறைய தேசிக்காய் போது அப்படி நிறைய ஹெர்பல்ஸ் போட்டிருக்கு.
ஆ நிறைய நிறைய போட்டு பவுடர் ஆக்குறது காய வச்சு.
பவுடர் ஆக்கி இருக்கு.
ஆ
இதை வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துட்டு சூடாக சூடாக தண்ணியை விட்டுட்டு, இப்போ பச்சை தண்ணி இல்லை, சூடாக விடணும் முதல்.
தண்ணியில் சூடான
விட்டு ஒரு நீங்கள் முழுகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே சூடாக தண்ணியை விட்டு போட்டு அஹ் மெல்லிய சூட்டில் நீங்கள் பிரட்டி வச்சிங்கன்னா சரி.
விரட்டின்னு நாங்கள் காய விடணுமா தலையில்?
இல்லை இல்லை, ஒன்றும் தேவையில்லை. பிரட்டி செம்போ மாதிரியே போட்டுட்டு உடனே முழுகலாம்.
ஆ மற்றது இந்த ஆயில் வந்து என்ன ஆயில் இது?
இது வந்து தலைமுடி கொட்டுறது, மற்ற இளநரை அஹ் ஓ எல்லாத்துக்குமே நல்லா.
ஆ
மற்ற சில பேர் இது வந்து தேங்காய் எண்ணெயில தான் காய்ச்சி இருக்கு.
என்னத்தில் இது அந்த முக்கியமாக என்ன இதில் வந்து?
ஹேர்பல் எல்லாம் போட்டு ஆஹ் ஆஹ் வெந்தயம், கரிஞ்சீரகம், கருவேப்பமிலை, வேப்பிலை, அப்படி எல்லாமே நிறைய ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு, வெட்டி வேர், ரோசா பூ, அப்படியே எல்லாம் ரோசா இதெல்லாம் எல்லாம் போட்டு காய்ச்சி.
ஆ ஹெர்பல் அண்டு என்ன ப்ரைஸில் இந்த ஸ்டா இப்போ உங்களோட இப்போ ஆயில் வந்து
இது வந்து அஹ், நூறு மில்லி வந்து நானூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கும்.
நூறு மில்லி நானூற்றம்பது ரூபா. சரி அக்கா, நன்றி.
மற்றது இது வந்து அஹ், இது வந்து ஹெர்பல் ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் மாஸ்காயும் பாவிக்கலாம்.
ஆ இதுலேயும் கொண்டு இருக்கு.
இது வந்து முகப்பரு, அதுகளுக்கு முகப்பரு, மற்றது அந்த கரும்புள்ளியல் வந்திருக்குமே முகப்பரு, அந்த நுள்ளி அஹ், இதுண்டு அது இல்லாம போகும்.
ஆ ஓ
இதுவும் ஃபுல்லா எல்லாமே ஹெர்பல் தானே, இந்த இதுவும் இல்லை.
ஆ ரைட். இது வந்து என்ன ப்ரைஸ்? ஐம்பது கிராம் வந்து இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ இதை வந்து சுடு தண்ணியில் பூசுறதா இல்லை சும்மா தண்ணியில்
ம் இல்லை, இது ஒன்றும் இல்லை, தண்ணியில் தண்ணியில் பேஸ்ட் ஆக்கி போட்டு முதல்ல பூசி ம் அரை மணி வச்சுட்டு கழுவலாம்.
பூசி வச்சிருக்கணும். எவ்வளோ நேரம் வச்சிருக்கணும்?
மற்ற முகங்கழுவிக்கல சோப்புக்கு பதிலாயும் இதை போட்டு டெய்லி ப கழுவி கொண்டு வந்தால் வேலைக்கு ரிமூவ் ஆகும்.
பாவிக்கலாம்.
நாங்கள் சோப்பு பாவிச்சு கொண்டு இதை போடுறத விட சோப்பை விட்டுட்டு எப்போவுமே இதையும் போட்டு கழுவி கொண்டு வந்தால் நேரத்துக்கே அந்த முகப்பருவுகள் இல்லாமல் போகும்.
சரி அக்கா, நன்றியா.
சரி, ஓகே, நன்றி.